வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து. ஆஷாட நவராத்திரி 2024, அதுவும் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதால ஒரு வருட குப்த நவராத்திரி பூஜை பண்ணுறதோட பலன் பார்த்தீங்கன்னா 1000 வருடம் நீங்கள் ஆஷாட நவராத்திரி செலிப்ரேட் பண்ணதுக்கான ஒரு ரிசல்ட் கொடுக்க போகுது. ஏற்கனவே வீடியோஸ் இன்ட்ரடக்ஷன் வீடியோவில் நான் சொன்ன மாதிரி தான் ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாளுக்கான பூஜை. முடிந்தவர்கள் 10 நாள் நவராத்திரி பூஜை செலிப்ரேட் பண்ணுங்கள். முடியாதவங்க ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றுக்காக நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ முதல் நாள் பார்த்தீங்கன்னா கல்வி செல்வம். ஸோ உங்கள் வீட்டில் வந்து படிக்கக்கூடிய குழந்தைகள் இருந்துச்சுன்னா தயவு செய்து இந்த கல்வி செல்வத்துக்காக முதல் நாள் பூஜை செலிப்ரேட் பண்ணுங்கள். முதல் நாள் வந்து ஜூலை 6ஆம் தேதி தான் வருது. அன்றைக்கி தான் பிரதமை திதி. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லா வீடுகள்லையுமே பிராமியாக தான் வாராகி வருவாங்க. ஸோ சரஸ்வதிக்குன்னு தனியாக ஒரு பூஜை செலிப்ரேட் பண்ணுவோம். சப்போஸ் பிராமி விட்டு போனவங்க அந்த சரஸ்வதி பூஜையை செலிப்ரேட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ பிராமி முதல் நாள் வந்துட்டு ஏன் பிராமியை செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா பிரதமை திதி. இந்த பிரதமை திதி வந்து எந்த தேவதைக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிராமிக்குரியது. அதிலும் பார்த்தீங்கன்னா சூரியனோட கர்மப்பதிவுகள் கொண்ட நட்சத்திரங்கள் அடங்கியது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் வீடுகளில் வந்துட்டு அஸ்வினி, ஆயில்யம், பூரட்டாதி, அனுஷம் இந்த நட்சத்திரம் இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த முதல் நாள் பூஜையை செலிப்ரேட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அரசு வேலையை கிராக் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுதான் இங்கே முக்கியமானது. ஸோ ஒரு அரசு வேலை வாங்கணும், அதிகாரியாக போகணும் அப்படின்னா நம்ம முதல்ல நல்லா படிக்கணும். ஸோ நிச்சயமாக தேர்வுகளில் வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய தேவதை தான் இந்த பிராமி. ஸோ தேர்வுகளில் வெற்றி பெறணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இந்த பிராமி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் வரும். எல்லா பூஜைகளுமே பார்த்தீங்கன்னா இரவு 6 மணிக்கு மேலே தான் செய்யணும். நவராத்திரினால அது நைட்டு பூஜை தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு 8 மணிக்கு மேலே, 10 மணிக்கு மேலே, இரவு 12 மணி வரை தாராளமாக பூஜை பண்ணலாம். எவ்வளோ லேட்டாக பண்ணுறீங்களோ அவ்வளோ பூஜை ரொம்ப பாசிட்டிவாக இருக்குங்க. ரைட்டு, என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறேன். அன்றைக்கி வந்து பிரதமை திதி. ஸோ பிரதமை திதி நன்னு ஈவினிங்கில் தான் இந்த பூஜை பண்ணணும். என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் நெய்வேத்தியம் வந்துட்டு வைக்கணும். ஸோ அம்மாவுக்கு வந்துட்டு எந்த பூ கொண்டு அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை பூ கொண்டு அலங்காரம் பண்ணுங்க. அடுத்தது வந்து அர்ச்சனை பண்ணணும். எப்பவுமே வந்து ஒரு அர்ச்சனை உண்டு. என்ன அர்ச்சனை அப்படின்னா வில்வம் கொண்டு அர்ச்சனை பண்ணணும். அதே மாதிரி வாராகிக்கு வந்து பழம் வைக்கணும். என்ன பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வைக்கணும் முதல் நாள். அதுலேயும் வந்து செவ்வாழை கம்பல்சரி இருக்கணும். முடிந்தவர்கள் எனக்கு ஒரு வசதி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வாராகி வந்து பஞ்சமி தேவதை. ஸோ 5 அப்படிங்கிற நம்பர் அம்மாவுக்கு ரொம்ப உகந்தது. ஸோ 5 வகையான ஒரு வாழைப்பழம் வைங்க. அது மஞ்சள் வாழைப்பழமாக இருக்கலாம், கற்பூரமாக இருக்கலாம், நேந்திரமாக இருக்கலாம், செவ்வாழையாக இருக்கலாம், நிறைய வாழைப்பழம் இருக்குது, பச்சை வாழைப்பழம் இருக்குது. இப்படி வெரைட்டியாக ஒரு 5 விதமான வாழைப்பழங்கள் நிறைய வச்சாலும் சரி, இல்லை 2 2 வாழைப்பழமாவது வச்சணும். ஏன்னா வாழைப்பழம் வந்து எப்போயுமே ஒரு வாழைப்பழமாக வைக்கக்கூடாது. ஸோ இரட்டையாக தான் வைக்கணும். அதனால் இப்போ மஞ்சள் வாழைப்பழம் 2, கற்பூர வாழைப்பழம் 2, அது மாதிரி 2 ரெண்டாக வைங்க. நிறைய கூட வைக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இல்லைனா பெட்டர் ஒரு 5 செவ்வாழை வச்சு கூட நீங்கள் இளமையாக பூஜையை முடிச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்துட்டு யாரெல்லாம் விக்கிரகம் வச்சுருக்கீங்களோ அவங்க அத்தனை பேருமே வந்துட்டு அபிஷேகம் உண்டு. பச்சை இலைகளை கொண்டு அபிஷேகம். இந்த பச்சை இலைகளை கொண்டு அபிஷேகம்னா ஒன்றும் கிடையாது. துளசி, வில்வம், திருநீற்று பச்சை இலை, வெத்தலை, குப்பைமேனி இலை, வேப்பலை, மருதாணி இலை, ஸோ இது மாதிரி உண்மையாக வந்து மாமரம், மா இலை, வாழை இலை, கொய்யாப்பழ இலை, ஸோ இதெல்லாம் கூட. அதே மாதிரி இந்த அம்மாவுக்கு பிடிச்ச அந்த செவ்வரளி பூவோட அந்த இலை இருக்குல்ல, அதெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி என்ன இலை கிடைக்குதோ அந்த இலைகளை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிருங்க. அடித்தா ஒரு சாறு மாதிரி கிடைக்கும். அந்த சாறு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு அம்மாவுக்கு, அதாவது அந்த அபிஷேகமே பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கலர் ஃபில்டர் பண்ணக்கூடாது. தயவு செய்து யாரும் மிக்சியில் அரைச்சி சாறு எடுத்து ஃபில்டர்லாம் பண்ணாதீங்க. மிக்சியில் நீங்கள் அடித்தாலே ஒரு மாதிரி வரும். அது அப்படியே தான் ஊற்றணும். நல்லா ஒரு கெட்டியாக ஒரு சாறு நல்லா தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு ஊற்றுனீங்கன்னா ஒரு பச்சை கலரில் அந்த பச்சை இலையோட அபிஷேகம் வரும்பொழுது அம்மாவுக்கு வந்துட்டு அதாவது உங்கள் ஃபேமிலியில் ஏதாவது ஒரு கல்வித்தடை இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பச்சை இலை அபிஷேகத்தில் அது நிவர்த்தி ஆகிடும். சப்போஸ் எனக்கு வந்துட்டு ஃபேமிலியில் எங்கள் வீட்டில் வந்துட்டு வாராகியோட விக்கிரகம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் ஃபீல் பண்ண வேண்டாம். விக்கிரகம் இருக்கவங்க மட்டும் அபிஷேகம் பண்ணுங்கள், இல்லாதவங்க அதை பற்றி ஒரி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. மேடம் அப்போ அபிஷேகம் பண்ணாதானே நிவர்த்தி ஆகும்னு சொல்கிறீங்கன்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அந்த நிவர்த்திக்கான விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் பூஜை பொருட்களை வச்சு வழிபாடு செஞ்சாலே அது ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துரும். இதை தாண்டி வந்துட்டு வாசனை பொருள் வைக்கணும். என்ன வாசனை பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனுகு வந்துட்டு வாசனை பொருளாக முதல் நாள் வச்சுருங்க. ஃபைனலாக இந்த ஆஷாட நவராத்திரி முடிஞ்ச பிறகு வாசனை பொருட்களை என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இந்த ஃபைனலாக இந்த ஆஷாட நவராத்திரியில் இருக்க எல்லா வாசனை பொருளையும் வச்சு ஒரு மை ஒன்று ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அடுத்து வந்துட்டு அம்மாவுக்கு வந்து அலங்காரம், என்ன அலங்காரம் பண்ணணும் அப்படின்னா மஞ்சள் வச்சு தான் அலங்காரம் பண்ணணும். அது கஸ்தூரி மஞ்சளாக இருக்கலாம், இல்லை ஆர்டினரி மஞ்சளாக இருக்கலாம். விக்கிரகம் வச்சுருக்கவங்க எல்லாருமே மஞ்சளை கொண்டு அம்மாவுக்கு ஒரு காப்பு மாதிரி போட்டுருங்க. நல்லா திக்காக நல்லா அதாவது அதில் வந்துட்டு நம்மளுடைய ரோஸ் வாட்டர் அப்படி இல்லைன்னா வந்து பன்னீர் கலந்து அம்மாவுக்கு நல்ல ஒரு இது மாதிரி போட்டுருங்க, ஒரு காப்பு போட்டுருங்க. சப்போஸ் என்கிட்ட ஃபோட்டோ தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பன்னீரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு உருண்டையாக பிடிச்சி ஒரு உருண்டை வந்து அம்மாவோட நெத்தி, கை, கால்கள் அங்கெல்லாம் அங்கங்கே வச்சுட்டு அதில் பொட்டு வைக்காதீங்க, அப்படியே மஞ்சளாகவே இருக்கட்டும். நல்லா பெரிய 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 சைஸில் மஞ்சளை வந்துட்டு அம்மாவோட கை, கால், நெற்றி அங்கெல்லாம் வச்சுரு அலங்காரம் பண்ணிவிடுங்க. தனியாக ஒரு பிளேட்டில் வந்துட்டு கொஞ்சம் மஞ்சளை வந்துட்டு வச்சுருங்க. ஏன்னா அந்த மஞ்சள் வந்து நம்ம பிரயோகம் பண்ணுவோம், அது என்ன பண்ணுன்றதை நான் ஃபைனலாக சொல்கிறேன். அதே மாதிரி சப்போஸ் என்கிட்ட வந்து விளக்கில் தான் நான் ஆவாகனம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா விளக்கை சுற்றி அந்த மஞ்சளை வந்து அழகாக அந்த விளக்கு மாதிரியே ஒரு லேயர் மாதிரி வச்சு ஒரு அலங்காரம் பண்ணிங்கன்னா அதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். மீதி இருக்கிற மஞ்சளை மட்டும் நீங்கள் தனியாக வந்துட்டு எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இரண்டாவது நாள் இந்த வார, அதாவது நவராத்திரி, ஒவ்வொரு நாளும் நவராத்திரி வந்து அலங்காரம் மாற்றிக்கிட்டே இருப்போம். ஸோ இரண்டாவது நாள் நீங்கள் ஒரு ஒன் டே ஃபுல்லாக இருக்கும். இப்போ நைட்டில் பூஜை பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த நாள் சாயங்காலம் தான் அதை கலைப்போமே. ஸோ அந்த ஈவினிங் கலைக்கும் போது அந்த மஞ்சளை வந்து உபயோகப்படுத்திக்கலாம். என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்காவது ஹெல்த் இஷ்யூஸ் வீட்டில் இருந்ததுன்னா ஒரு 8 நாள் இல்லைனா ஒரு 9 நாள் அந்த மஞ்சளை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எம்டி ஸ்டமக்கில் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக யூஸ் பண்ணி நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் சரியாயிடும். முக்கியமாக நான் சொல்ல மறந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மஞ்சள் காப்பு போடுறீங்களே, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ரெடிமேடாக வாங்கி அதை மிக்ஸ் பண்ணாலும் சரி, இல்லைனா உங்கள் வீட்டில் அம்மி இருந்துச்சுன்னா அங்கே வந்து மஞ்சளை வந்துட்டு நல்லா பன்னீர் விட்டு நல்லா பொறுமையாக அரைச்சி உங்கள் கையால் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பருங்க. ஏன்னா அந்த மிஷினில் அரைக்கிறத விட அந்த மஞ்சள் வந்து பச்சையாக நீங்கள் தெரியும், அந்த உத்தரகோச மங்கையெல்லாம் நம்ம கையால் தான் அரைப்போம். ஸோ யார் வீட்லையாவது வந்துட்டு இந்த அம்மி இருந்துச்சு அப்படின்னா அம்மியில் உங்கள் கையால் அரைச்சி காப்பு போட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப பெரிய ஒரு ஸ்பெஷலுங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த பச்சை மஞ்சள் அந்த வாசனையோட ரொம்ப ஒரு அற்புதமான பலன். அதுவும் நம்மளுடைய நம்ம கையால் அரைக்கும் போது அம்மாவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அதுவும் உங்கள் குழந்தைங்க யாராவது இருந்துச்சுன்னா சும்மா ஒரு 2 மஞ்சள் அது சும்மா கொஞ்ச நேரமாவது குழந்தைங்க கையால் அரைக்க வைங்க. அந்த படிப்பு தடை எல்லாமே ரொம்ப நல்லா நீங்கிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ இதை தாண்டி இப்போ இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக யாராவது முயற்சி பண்ணுறவங்க உங்கள் வீடுகளில் இருந்தாங்கன்னா அவங்க இந்த மஞ்சளில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க குளிக்கிற தண்ணியில் கலந்து அவங்க குளிக்கும் பொழுது ஒரு 8லேருந்து 9 நாள் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அந்த திருமண தடை நீங்கிடும். அடுத்தது இந்த மஞ்சள் இன்னும் வேறு எப்படி ஒரு பிரயோகம் அப்படின்னு பார்த்தா, சுமங்கலி பெண்கள் இருக்கும்போது அவங்களோட தாலி கையில் இந்த மஞ்சளை வந்து சேர்த்துக்குங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த தீர்க்க சுமங்கலி அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுக்கும். யாருக்காவது நாகதோஷம், செவ்வாய் தோஷம், கலத்திர தோஷம் ஏதாவது இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நிவர்த்தி ஆகிடும். ஸோ அம்மாவுடைய அந்த காப்பு மஞ்சளுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான சக்தி இருக்குது. ஸோ இதுதான் பிரயோகம். இது மாதிரி பிரயோகம் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுண்டல். நவராத்திரினாலே சுண்டல் தானே. ஸோ என்ன சுண்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் தான் சுண்டலாக வைக்கணும். அதை வந்து நீங்கள் ஸ்வீட் கானாக வேக வச்சு வச்சாலும் சரி, இல்லை பச்சை கானாக வச்சாலும் சரி, இல்லை நல்ல முத்தனை ஒரு சோளத்தை வாங்கி வச்சாலும் சரி, இல்லை இந்த நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா சோளத்தை நல்லா உரிச்சிலாம் பேக்கெட்டில் விற்பாங்க, அப்படி கொண்டு வந்து வச்சாலும் சரி, மொத்தத்தில் மக்காச்சோளம் வந்துட்டு அங்கே அம்மாவுக்கு வந்து சுண்டலாக வைக்கணும். இல்லை சுண்டலை வந்து நல்லா வேக வச்சு அதில் நல்லா காரமாக போட்டு இந்த பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு நீங்கள் இது இல்லாமல் கேரட்டு இதெல்லாம் போட்டு மாங்காய்லாம் போட்டு நீங்கள் சுண்டல் மாதிரி செஞ்சு வச்சாலும் சரி, எப்படி வச்சாலும் சரி, அம்மா பொறுத்தளவுக்கு மக்காச்சோளம் அன்றைக்கி வச்சுருங்க. சரிங்களா? கோலம் என்ன கோலம் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டு கோலம் அன்றைக்கி போடணும். சரி, எனக்கு பொட்டு கோலம்லாம் போட தெரியாதுன்னா ஒன்றுமே வருத்தப்பட வேண்டாம். சரிங்களா? ஆர்டினரியாக இந்த ஒரு 9 10 நாள் நவராத்திரி பூஜைக்கு மட்டும் பச்சரிசியை மிக்சியில் அரைச்சோ இல்லை கடையில் கொடுத்து அரைச்சோ வச்சுக்கோங்க. அம்மாவை உட்கார வைக்கும்போது அங்கே பூஜையில் வந்து கம்பல்சரி அந்த பச்சரிசி கொண்டு கோலம் போடுங்க. தெரிஞ்சவங்க பொட்டு கோலம் போடுங்க, இல்லைனா சாதாரண ஒரு கோலம் கூட தாராளமாக போடலாம். பட் கோலம் மறக்காமல் போடுங்க. ஏன்னா கோலம் போட்டால் தான் அந்த நவராத்திரிங்கிறதே வந்து நமக்கு அது முழுமை பெறும். அதுவும் பச்சரிசியில் போட்டுட்டு அடுத்த நாள் அதை எடுத்து நீங்கள் எறும்புகளுக்கு தீனியாக போடும்போது இன்னுமே ஒரு பலன் கிடச்சிரும். வாராகி மாலையில் வந்துட்டு தோடி ராகத்தில் வரக்கூடிய ஒரு வாராகி மாலை பாடல் உண்டு. அதை தான் முதல் நாள் பாடணும். இப்போ சப்போஸ் எனக்கு சங்கீதம் தெரியுங்கிறவங்க அந்த தோடி ராகத்தில் பாடுங்க. தெரியாதவங்க அப்படியே அந்த வாராகி மாலை வர பாடல் நான் தனியாக அதை அப்லோட் பண்ணுறேன். ஸோ அந்த வாராகி மாலை பாடலை வந்துட்டு முடிந்த அளவுக்கு 8 இல்லை 9 முறை உச்சரிங்க. சொன்னாலே போதும், உங்களுக்கு அந்த பலன் கிடச்சிரும். எனக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வாசிக்க தெரியும்னா அந்த வாராகி மாலை பாடலை வந்து நீங்கள் தோடி ராகத்தில் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசித்தாலும் ஓகே தான். இதை தாண்டி வந்துட்டு இந்த வாராகி, அதாவது இந்த ஃபஸ்ட்டு நாள் பூஜை என்பது என்னெல்லாம் பலன்களை கொடுக்கணும், ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த கல்வியில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி கல்வி செல்வத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய தேவதை இந்த பிராமி. குழந்தைகளோட படிப்பு ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஆசை அப்படிங்கிறது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு 11வது இடம். அந்த 11வது இடம் வலுக்கிறதுக்கு இந்த முதல் நாள் பூஜை ரொம்ப பெரிய ரிசல்ட் கொடுக்கும். ஏன்னா 11ஆம் இடத்துல சூரியன்லாம் இருந்துச்சுனாலே ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக 11ஆம் இடத்துல உங்கள் ஜாதகத்திலே சூரியன் இல்லைனா கூட இந்த ஒரு நாள் பூஜை பண்ணும்போது அந்த பலன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏழ்மை நீங்கிடும். அதுக்கப்புறம் வந்து சந்ததி வந்து விருத்தி ஆகும். துக்கம் ஏதாவது இருந்தால் அது காணாமல் போயிடும். நம்மளுடைய பொருள்கள் வந்து அதாவது ஃபினான்ஷியல் க்ரோத் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆயுள் வந்து அதிகரிக்கும். சரிங்களா? ஸோ முக்கியமாக வந்துட்டு எப்போ ஆயுள் அதிகரிக்கும்? ஆரோக்கியம் அதிகமானதான். ஆட்டோமேட்டிக்காக சூரியனோட கர்மா வந்து நீக்கக்கூடிய ஒரு தேவதைங்கிறதால உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஆரோக்கியத்தையுமே கொடுத்துருவாங்க. ஸோ முக்கியமான ஒரு நவராத்திரி, அதுவும் வந்துட்டு இந்த ஒரு நாள் பூஜையாவது பண்ணுங்கள், நல்ல ஒரு பலன் வந்துடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva Astrology Research Center, 9710484640. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.